ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் சூப்பராக வந்து ஒரு சமையல் பண்ணியாச்சு. சிம்பிளாக சூப்பராக ஒரு சமையல் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நான் வந்து இன்னும் சாம்பார் தான் பண்ண போகிறேன். இந்த சாம்பார் வந்து எனக்கு சின்ன ஸ்டேஜில் வந்து சாம்பாரை கண்டாலே பிடிக்காது. சாம்பார் வச்சாலே சாப்பிட மாட்டேன். அதில் உள்ள காய்கறி எல்லாம் வந்து எடுத்து ஒதுக்கி ஒதுக்கி வைப்பேன். ஆனால் கொஞ்சம் வளர வளர பிடிச்சிருந்து இப்போ வந்து நான் என்ன பண்ணுவேன், நான் வந்து இந்த குட்டி பேபிஸ்கள் வந்து சாம்பார் வந்து காய்கறிகளெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, ஒதுக்கி வைப்பாங்கன்னு சொல்லிட்டு சாம்பாரை வந்து பருப்பு கூட வேக வச்சு நல்லா குழச்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சாம்பார் வைப்பேன். ஏன்னா குட்டி பேபிஸ்க்காக அவங்களுக்கும் அப்போ வந்து அந்த காய்கறிகள் உள்ள சத்து வந்து போன போல் இருக்கும், பிள்ளைங்களும் சாப்பிட்ட போல் இருக்கும். அதனால அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவேன் குட்டி பேபிஸ்க்காக. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து மாங்காய் இருந்தது, மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு எடுத்து வறுவல் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து தேங்காய் இல்லாமல் தான் பண்ண போகிறேன். வலையில் கிட தேங்காய் இருந்து ஹஸ்பண்ட் வந்து வேலை வீட்டுக்கு வந்தால் தொளிச்சு தரணும். சரி ஓகே, காலையில் இதுக்கு வேண்டி படபடன்னு ஓடணும். அதுக்காக வந்து நான் வந்து இப்போ இன்னும் வந்து தேங்காய் இல்லாமல் சமையல் பண்ணலான்னு சொல்லிட்டு படபடன்னு தேங்காய் இல்லாமலே சமையல் பண்ண தொடங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இப்போ வந்து நான் வந்து இஞ்சி தீயலுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து இந்த பொரியல் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி வறுத்த எண்ணெயில் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிவிட்டு அதில் இருக்க எண்ணெயிலே நம்ம இஞ்சி தீயல் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடியாக பண்ணிகிட்டே இருக்கேன். ஏன்னா வந்து அப்போ வந்து எல்லாமே வேஸ்ட் ஆகாமல் இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஒர்க் நடத்திட்டு இருக்கும்போதே சோறும் வந்து வெந்துட்டே இருக்குது. இப்போ மாங்காயும் தொலியெல்லாம் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துட்டு வந்து நான் வந்து மாங்காயை சின்னதாக வந்து நறுக்கியேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சின்ன ஸ்டேஜில் வந்து இந்த மாங்காய் இப்போ கொஞ்சம் விருப்பம் குறவு தான். ஆனால் நம்ம சின்ன ஸ்டேஜாக இருக்கும்போது எல்லாருக்கும் மாங்காய் பிடிக்கும். ஒட்டு மாங்காய் எப்படா கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த ஒட்டு மாங்காய் பறக்கி எங்கேயாவது கருங்கல் இருந்ததுன்னா அதில் வச்சு ராவி அந்த வாரதை எடுத்து உப்பு மிளகு வச்சு சாப்பிடுவோம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து அந்த அனுபவம் இருக்குது. அது இந்த மாங்காயோட வந்து நம்ம வந்து புளி அதை வந்து அப்படி ஒரு ஆவி கல்லில் கருங்கல் வச்சு ராவும் போது அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அனுபவம் எல்லாம் யார் இருக்குது? நான் வந்து எல்லாமே சாப்பிட்ருக்கேன், அப்படியெல்லாம் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து மாங்காய் வந்து கீழே விளைய மாங்காய் வந்து ஏதாவது ஸ்கூல் போயிட்டு வரும்போது மாங்காய் விழுந்திருக்கும். விழுந்ததை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நான் வந்து வெட்ட கத்தி ஒன்றும் இருக்காது, கல்லை போட்டு நொறுக்கி அதை பிச்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டும் வந்து நல்லா இருக்குது. இந்த மாங்காவை கண்டதும் அந்த நம்மளோட ஓல்டு மெமரிஸ் தான் நினைவு வருது. ஆனால் அந்த நம்ம கடந்து வந்த வாழ்க்கை வந்து இனி உள்ள பிள்ளைங்களுக்கு கிடைக்குமான்னு தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஒரு அந்த கிராமத்து வாழ்க்கை தான் சூப்பரான ஒரு வாழ்க்கை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லாமே ஆஃப்டர்நூனுக்குள்ளது எல்லாமே நான் முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம முடிச்சுட்டு எனக்கு கிச்சனில் பாத்திரம் எல்லாம் கிடக்கு, அதையும் நீட்டாக வந்து க்ளீன் பண்ணணும், கழுவிட்டு க்ளீன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணி வீடெல்லாம் தூத்துட்டு நான் வந்து அடுத்தது வந்து நம்ம வந்து வேறு ஒர்க்கை பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சூப்பராக வந்து நம்ம வந்து ஆஃப்டர்நூன் ஒர்க்கை முடிச்சிட்டோம். ஆஃப்டர்நூனுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னா, சூப்பராக வந்து உருளைக்கிழங்கு வறுவல், அப்புறம் வந்து காய்கறி சாம்பார், சூப்பராக வந்து ஒரு மாங்காய் தீயல், இஞ்சி தீயல், சாதம் வேக வச்சு எடுத்துறேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் என்னோட லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு டைம் என்னுடைய சேனலை நீங்கள் பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.